வணக்கம். மகாபாரதத்தோட அடுத்தத படிவு. சகுனியின் யோசனையும் துரியோதனன் பாண்டவர்களை தேடிச் செல்லுதலும். பல திருத்தங்களுக்கு சென்று திரும்பிய அந்தணன் ஒருவன் காமியகவனம் வழியே வந்தான். அங்கு பாண்டவர்களின் நிலைமையை தெரிந்து கொண்டான். அதுக்கப்புறம் அவன் அஸ்தினாபுரத்திற்கும் சென்று திருதராஷ்டிரனிடம் பாண்டவர்கள் காட்டில் மிகவும் மேன்மையுடன் இருப்பதையும் தெரிவித்தான். இதை கேட்டு திருதராஷ்டிரன் பொறாமையும் கொண்டான். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. இந்த செய்தியை கேட்டு துரியோதனன் கவலையும் கொண்டான். பாண்டவர்களை வனத்திற்கு அனுப்பிய நோக்கம் அவர்கள் அங்கு எதையும் செய்ய முடியாமல் செயலிழந்து போவார்கள் என்றுதான். ஆனால் நான் நினைத்தது போல் நடக்காமல் போயிற்றே, பாண்டவர்களை வனத்திற்கு அனுப்பி தவறு செய்து விட்டேனே என நினைத்தும் வருந்தினான். அப்பொழுது சகுனியும், மருமகனே, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நாம் அனைவரும் வனத்திற்கு சென்று பாண்டவர்கள் இருக்கும் இடத்தில் குடிலமைப்போம். அங்கு நாம் செல்வ செழிப்புடன் இருப்பதை அவர்கள் காணும்படி செய்வோம். இதை பார்த்து பாண்டவர்கள் பொறாமையால் துன்பப்படுவர் என கூறிவிட்டு சிரித்தான். துரியோதனனுக்கும் இந்த யோசனை சரி எனவும் பட்டது. உடனே அனைவரையும் பாண்டவர்கள் இருக்கும் இடத்தில் குடில் அமைக்குமாறு கட்டளையிட்டான். அதன் பின் அனைவரும் வனத்தை நோக்கி சென்றார்கள். அவர்களுடன் கர்ணனும் சென்றான். கௌரவர்கள் அனைவரும் வனத்தை அடைந்தார்கள். இவர்கள் சென்ற காலம் வளர்ப்பிறை காலத்தின் பௌர்ணமி நாள். அன்று கந்தர்வர்கள் பூமிக்கு வந்து பூமியிலுள்ள நீர்நிலைகளில் ஜலக்கிரீடை, அதாவது புருஷர் பெண்களோடு புரியும் நீர் விளையாட்டு செய்வது வழக்கம். கந்தர்வர்கள் பற்றி பார்க்கலாம். இவங்க மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் தொடர்பாக இருக்கிறவங்க. இவங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருப்பாங்க. ஆடல் கலையில வல்லவர்களாகவும் யாழ் போன்ற இசைக்கருவிகளை மீட்கும் சக்தி படைத்தவர்களாகவும் கருதப்படுவாங்க. சித்திரம், நடனம், இசை போன்ற கலைகள் கந்தர்வ தேசம் என்று அழைக்கப்பட்ட இவர்களே காரணம். அரம்பையர்கள் கந்தர்வர்களுடன் ஆடல் பாடல்களில் ஈடுபடுவாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறதுனால கந்தர்வர்கள் தைத்திய வனத்துல உள்ள குளக்கரையில இறங்கினாங்க. தைத்திய வனத்துல கந்தர்வர்கள் இருப்பதை அறிந்த வனவாசிகளும் அந்தணர்களும் பாண்டவர்களும் குளக்கரைக்கு போகாம ஒதுங்கியே இருந்தாங்க. கந்தர்வர்களுக்கு இந்த மரியாதை மிகவும் பிடித்திருந்தது. ஆனா அங்கு இருந்த துரியோதனனுக்கு பாண்டவர்களை பழிவாங்கும் எண்ணம் மட்டும்தான் இருந்தது. கௌரவர்கள் வனத்திற்குள் சென்று பாண்டவர்களை தேடிக்கொண்டு இருந்தாங்க. அப்பொழுது அங்கு வரும் அந்தணர்கள் மூலம் பாண்டவர்கள் இருக்கும் வழியை கேட்டு குளக்கரை நோக்கி செல்றாங்க. அங்கு குளக்கரையில கந்தர்வர்களும் தெய்வங்களுக்கு பூஜை செய்து நீரில் இறங்கி பாட்டு பாடி நடனம் ஆடுறாங்க. பெண்களுடனும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு குதிரைகள் பெரும் படையுடன் வரும் காலடி சத்தம் கேட்டது. சகுனி அந்த குளக்கரையையும் அடைந்தான். அந்த குளக்கரைக்கு எதிரில் பாண்டவர்களின் பர்ணசாலை இருப்பதையும் அறிந்தான். அப்பொழுது அந்த குளக்கரையில குளித்து கொண்டிருக்கும் கந்தர்வர்களையும் பார்த்தான். அங்கு காவல் காத்து கொண்டிருக்கும் காவலாளியை அழைத்து, எங்கள் அரசன் துரியோதனன் வந்து கொண்டிருக்கிறான், அதனால் கந்தர்வர்களை இங்கிருந்து கிளம்பச் சொல் என்றான்.
காவலாளி இந்த செய்தியை கந்தர்வர்களிடம் தெரிவித்தான். கந்தர்வர்கள் சகுனியிடம் வந்து, இந்த வனம் அனைவருக்குமே பொதுவானது. இன்று பௌர்ணமி. அதனால் நாங்கள் இங்கு நீராட வந்துள்ளோம். இதை அறிந்து அந்தணர்களும் வனவாசிகளும் எங்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கின்றார்கள். இது மனிதர்களுக்கான இடம் என்றும் சொல்லப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இது அஸ்தினாபுரத்திற்கு உட்பட்டதும் கிடையாது. அதனால் தாங்கள் இந்த இடத்தை விட்டு அகல சொல்ல எந்த உரிமையும் இல்லை என கூறினார். இதை கேட்டு கோபம் கொண்ட சகுனி, இப்பொழுது நீங்கள் இங்கிருந்து அகலவில்லை என்றால் நாங்கள் அகற்ற வேண்டியதாக இருக்கும் என்றார். இந்த செய்தி கந்தர்வர்களின் தலைவனான சித்திரசேனனுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே கந்தர்வர்கள் வேகமாக கரையேறி தங்கள் ஆயுதங்களை எடுத்தும் கொண்டார்கள். சித்திரசேனன் அங்கு வந்து, நீங்கள் தொந்தரவு செய்யாமல் இங்கிருந்து சென்று விடுங்கள். உங்கள் படைபலத்தைக் கண்டு நாங்கள் பயப்பட மாட்டோம். எங்களிடம் வீண் விவாதம் செய்தால் தண்டனைக்கு உள்ளாவீர்கள் என்றார். இதை கேட்டு சகுனி பலமாக சிரித்தான். நீங்கள் எங்களுடன் போட்டியிட்டு வென்றிட முடியுமா என ஏளனமாக கேட்டான். உடனே கர்ணனை பார்த்து, கர்ணா, இவர்களை இங்கிருந்து அடித்து விரட்டு. இது துரியோதனின் ஆணை ஆகும் என்றான். உடனே கர்ணன் கந்தர்வர்களை நோக்கி பல பாணங்களை ஏவினான். இதை சற்றும் எதிர்பாராத கந்தர்வர்கள் நிலை தடுமாறி போனார்கள். கந்தர்வர்கள் பலர் அடிபட்டு கீழேயும் விழுந்தார்கள். கந்தர்வ பெண்கள் இதை கண்டு பயந்து ஓடினார்கள். கர்ணன் இடைவெளி இல்லாமல் கந்தர்வர்களை நோக்கி பாணங்களை ஏவிய வண்ணம் இருந்தான். இந்த நிலை தடுமாறும் நிலையிலும் சித்திரசேனன் தன் படைகளை ஒன்று திரட்டி இந்த யுத்தத்திற்கு ஆயத்தமாக்கினான். அப்பொழுது அங்கு வந்த துரியோதனனிடம் சகுனி நடந்தவற்றையும் கூறினான். பாண்டவர்களை காண செல்வதற்கு இடையூறாக இருந்த கந்தர்வர்களை கர்ணன் துவம்சம் செய்வதை பார்த்து துரியோதனன் பெரும் மகிழ்ச்சியும் அடைந்தான்.